இதில் ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது. உனக்கு அது. இந்த நவாக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா, உனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா,
ஆ.
லாட்ரி இன்னைக்கு.
உனக்கு ஒரு லட்ச ரூபா. இது வந்து hi, welcome to B M W family.
Hi, B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இப்போ எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஓகே. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கேன். இந்த பணத்தை வச்சு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலான்னு வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நான் நேற்று கூட ஒரு ரீல்ஸில் கூட கரிஷ்மாக்கு வெங்காயம் வெட்டினதுக்கே ஒரு லட்ச ரூபா கொடுத்துருப்பேன்.
ஆமா, அது திருப்பி வாங்கிட்டேன்ல.
ஓகேங்களா? ஸோ சரி, அது வாங்கிட்டேன்னா இந்த வீடியோக்காண்டி தான் வாங்கியிருக்கேன்.
ஆமா
ஸோ உங்களுக்கெல்லாம் நான் பணம் கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா.
இந்தா, இது வந்து உனக்கு.
எனக்கா?
ஆமாம், இதில் ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது.
என்ன வாங்குறது? சரி,
இது மூவாயிரரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது. இது இருக்கட்டும். உனக்கு அது.
ம்.
இந்த நவாக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா, உனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா.
ஆ.
லாட்ரி இன்னைக்கு
அது பேங்க்லேருந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தது.
புதுசா இருக்கணும்.
ஓகேவா? உனக்கு ஒரு லட்ச ரூபா. இது வந்து வீட்டு செலவுக்கு இது. ஓகேவா?
நான் பிஎஸ் ஃபைவ் வாங்குறேன்.
சரி. நவா,
ம்.
மெஹக், நீ என்ன பண்ணுவ அந்த ஒரு லட்ச ரூபா வச்சு?
ம். நானா ட்ரெஸ் வாங்கிடுவேன்,
ம்
ஷூ, சாண்டல்ஸ், அப்புறமா makeup products, skin care products, சாப்பிடுறதுக்கு எல்லாமே.
ம் ம் வாங்கிடுவேன்.
ஆமா.
சரி, நவா என்ன பண்ணுவோமா?
நானா? இதோட இது பணோட ஹஜ்ஜுக்கு போகலாம்.
ஆ, அந்த பணத்தை வச்சுலாம் ஹஜ்ஜுக்கு போக முடியாது.
ஹஜ்ஜுக்கு போகலாம்.
இது வந்து ஓவர் ஸ்மார்ட்டெல்லாம் பண்ணக்கூடாது,
ஆமா, ஒன்
முடியும் முடியும். எதுக்கு
புரிஞ்சா?
ஆஹா, ஒன் லேக்
அதாவது
உம்ரா பண்ண.
போவோம்.
பேசுறதுக்கு ஒன்று என்ன பேசணும் அதை மட்டும் பேசு.
ஹஜ்ஜு ஹஜ்ஜுக்கு டென் லேக்ஸ் வேணும்.
இன்னும் பாஸ்போர்ட்டே இல்லை நம்மள்ட்டலாம்,
ஆமா.
ஆமா
அதெல்லாம்
புரிஞ்சா? அதாவது நபா வந்து நல்ல பொண்ணு, சூப்பர் பொண்ணு அப்படின்ட்டு காரணம் பண்ணக்கூடாது.
ஆமா,
நம்ம பா ஹஜ்ஜு பண்ணணும்னா அதுக்கு முறையாக எல்லாமே ரெடி ஆகணும் நம்ம, புரிஞ்சா?
டென் லேக்ஸ். ஆ,
எனக்கு ஒரு ஆளுக்கு
நாலு பேர்த்துக்கு எனக்கு பாஸ்போர்ட் எக்ஸ்பயர், உங்கள் அம்மாவுக்கு எக்ஸ்பயர் ஆயிடுச்சு,
நீ ஒரு ஆள் போவியா?
நான் ஒரு ஆள் போறேன்.
உனக்கு பாஸ்போர்ட்டே இன்னும் இல்லை. சரி, நீ வந்து உம்ரா போறியா? ஒரு லட்ச ரூபா ரைட்டு.
உம்ரா
நபா வந்து ஒரு லட்ச ரூபா வச்சுட்டு உம்ரா போக போகிறான்.
உம்ரா போ.
நீ என்னடா பண்ண போற?
நான் பிஎஸ் ஃபைவ் வாங்குறேன்.
எஸ் ஃபைவ்.
பிஎஸ் ஃபைவ் வாங்க போகிறாப்புல.
ஐயோ, அவனுக்கு ஒரு லக்கா?
ஆ ஆமாம், வச்சுக்க, பிஎஸ் ஃபைவ் வாங்கிக்க. நீ என்ன பண்ண போகிறம்மா?
ம், நானா?
நீ என்ன
நானும் கோல்டு வாங்குறேன்.
சரி, கோல்டு வாங்க.
கோல்டு வாங்க போகிற?
அதுக்கப்புறம் கொஞ்சம் கடை இருக்கு, அதை அடைக்கிறேன்.
சரி, இப்போ நான் வந்து என்கிட்ட இருக்க ஒரு ஒரு லட்சத்தை வச்சு எனக்கு கொஞ்சம் கடன்கள்லாம் இருக்குது, அந்த கடன் அடைக்க போகிறேன். ஆனால் இந்த பிள்ளைங்க எல்லாம் உங்கள் கடன் இருக்குப்பா, அதை அடைச்சிருங்க, எதுக்கு எங்களுக்கு பணம் யாரும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா யார் வாயிலேருந்து வரல.
நான் சொல்லிட்டேன்.
நீங்க பர்ச்சேஸ்
நான் நான்
எல்லாம் பேண்ட்டு வாங்கணும்.
பண்றதுக்கு
அதாவது அப்பா கொடுத்தாலும் உங்களுக்கு தெரியும் எனக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு தெரியும்.
கொடுத்தீங்களே.
யார் வாயிலேருந்து அது வருவான்னு பார்த்தா இல்லை. ஆனால் உங்களுக்கு மட்டும் நான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுக்கணும்.
நான் சொல்லிட்டேன்.
உங்கள் கையில் பணம் வந்தோன்னே எனக்கு பேக் வாங்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், லிப்ஸ்டிக் வாங்கணும், நான் வந்து ஹஜ்ஜுக்கு போகணும், நான் உம்ராவுக்கு போகணும்.
ம்.
இதெல்லாம் வந்து முதல்ல தாய் தகப்பனுக்கு செய்யணும்.
புரிஞ்சா? இல்லைப்பா உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குன்னா அது செய்யணும். இவனால் சின்ன பையன், சரி விடு, இப்போ தான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறான், ப்ளே ஸ்டேஷன் வாங்கணும்னு சொல்லி அது ஓகே. நீங்கள்லாம் வளர்ந்துருக்கீங்க, கொஞ்சமாச்சும் அறிவு வேணாமா? சரி ஓகே, உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் செலவழிச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் கபட் ஓப்பன் பண்ணலாம்.
அப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், கோடியில் புரளும் பிரைன் மாஸ்க்குன்னு. ஆமாங்க, நான் கோடியில் தான் புரள்றேன், ஓகேங்களா? யூடியூப்பில் வந்து கோடி கணக்கில் கொடுக்குறாங்க மாதம். ஆனால் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து டான்னு வந்து ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வந்து உருவோம். அதை வச்சுட்டு நாங்கள் வந்து ஒரே என்ஜாய் தான் பண்ணுறோம், ஓகேங்களா?
ஆ.
ஏன்னா எங்களுக்கு வந்து வியூஸ் வந்து கோடிக்கணக்கில் வருதுல்ல, அப்படியே எங்களுக்கு கொட்ட கொட்டுன்னு கொட்டுவாங்கல்ல.
ஆமா. ஆமா. ம். மில்லியன் மில்லியனா வருது.
ஆமாம், மில்லியன் மில்லியனாக வருது. எங்களுக்கு அப்படியே அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை வந்து செலவழிக்க முடியாமல் நாங்கள் வந்து கோடியில் புரண்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ம்.
போவீங்களா? வியூஸ் வர்றது ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம். எனக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தான் நூறு டாலரே வந்து இவங்க சேனலில் வருது.
ஆ.
பிஎம்டபிள்யூ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க நூறு டாலரு. நூறு டாலர்னால் எட்டாயிரம் ரூபா, அவ்வளோதான் ரெண்டு மாதத்துக்கு இருக்கும்.
ஆமா.
ஆனால் நாங்கள் எட்டாயிரரூவா அந்த ரெண்டு மாதம் செலவு செலவு பண்ணி எங்களுக்கு அது கூடயே செலவழிக்கிறோம் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டி, ஓகேங்களா?
நெறைய ஆயிரும். ஆமா.
ஏன் இந்த பணம் இந்த பணத்தை வாங்குறதுக்கு நான் கிட்டத்தட்ட எவ்வளோ காசு கொடுத்தேன்? மூவாயிரரூவா கொடுத்தேன். மூவாயிரரூவா கொடுத்து இவ்வளோ பணத்தை வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே ஃபேக்கு, எல்லாமே fake note.
Full of fun, full of fun.
Fake நோட்டுனா அதை அதாவது அதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானே எழுதியிருக்காது, ஃபுல்லாக ஃபன்னுன்னு தான் எழுதியிருக்கும்.
ஆமா.
எங்க
ஃபுல்லா ஃபன்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு கூட எழுதியிருக்காது, பார்த்துங்க.
ஆ இங்க இருக்கு.
ஆ.
ஃபுல்லாக ஃபன்னு தான் வந்து எழுதியிருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேக் நோட்டு.
ஃபேக்.
ஆமாம், இது எல்லாம் எதுக்காக வாங்கினா வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வாங்கினதுக்கு. இப்போ நேற்று பார்க்கலையா,
ம்.
விளையாடுறது.
வெங்காயம் வெட்டினதுக்காக ஒரு லட்ச ரூபா நான் கொடுக்குறேன் கரிஷ்மாக்கு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஃபேக் நோட்டு தான்.
அந்த ஃபேக்கு தான் இது.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வாங்கிட்டு வருது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி தான் எல்லா யூடியூபர்ஸும் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரிஜினல் பணம் வந்து அவங்க கையில் இருக்காது. இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. படத்துலேயே இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
மேலே வந்து ஒரு நல்ல ஒரிஜினல் நோட்டை வச்சுட்டு உள்ளே ஃபுல்லாக இந்த நோட்டு தான் இருக்கும்.
மேல ஒரிஜினல் நோட்டு. ஆமா.
ம்.
ஸோ அதனால் அந்த மாதிரி நோட்டை வச்சு நாங்கள் பண்ணுறோங்க. நம்ம பிஎம்டபிள்யூ ஃபேமிலிக்கு அந்தளவுக்கு வியூஸ் இல்லை, அதனால் வந்து பணம் வந்து வராது.
ம். ஆமா.
கோடியில் புரள்றாங்க அப்படின்னு வந்து தயவு செஞ்சு அதை தப்பாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க.
தப்பா.
எங்களுக்கு மனசு வலிக்கு. கோடியாக பார்த்தது கூட இல்லை, அப்படி தானே?
ஆமா.
ல லட்சத்தையாவது பார்த்துருக்கோம்.
ஒன் லேக்கே பார்த்தது இல்ல. பார்த்துருக்கோம்.
ஆமா.
பேங்க்கில் லோனு கீனு வாங்கும் போது கொடுப்பாங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுப்பாங்க, அப்போ பார்த்துருக்கோம்.
ஆனா எப்ப எப்ப ஆ. அப்ப பார்த்தோம்.
அதனால் அந்த மாதிரி சொல்லும்போது மனசு லைட்டாக வலிக்கும், ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஆமா. அந்த நாள் வரும். எப்போ வரும்னா, நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணா அந்த நாள் வரும்.
ஆமாம், நாங்கள் இப்போ ரீல்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா போடுறோம், காமெடியாக பண்ணுறோம்.
ஆமா. ஆமா.
ஆமா.
அதையும் நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.
புதுசா ட்ரை. ஆமா. ஷேர் பண்ணுங்க. நெறைய ஆளுக்கு ஷேர் பண்ணுங்க.
நீ என்னடா பார்க்குற, ஏன்டா இப்படி என்னையே பார்த்துட்டு இருக்க, தமிழ் பழகுறியா? ஆ அத்தா எப்படி பேசுறாருன்னு பார்த்தா, அதாவது நிறைய பேர் வந்து நீங்கள் வீடியோவில் அப்பா அப்பா ஏன் சொல்றீங்கன்னு கேட்டாங்க.
ஹிந்தியில் வந்து அப்பா அப்படின்னு சொல்கிறதுனால தமிழில் வந்து அப்பான்னு சொல்லிக்கிங்க அப்படின்னு விட்டாச்சு.
ம்.
ஆக்சுவலாக வந்து தமிழில் சொன்னால் அத்தா இல்லாட்டி வாப்பா, ரெண்டு தான் சொல்லுவாங்க.
ஆ. சொல்லக்கூடாதா? ஆ.
அப்பானா?
அப்பான்னு?
அப்பானா வந்து அதாவது இந்து இந்துக்களில் வந்து அப்பான்னு சொல்லுவாங்க.
ம்.
தமிழோட ஒரிஜினல் வந்து அத் அப்பா அம்மா
ம்.
ம்
தமிழில்.
ம்.
முஸ்லீம்ஸ் வந்து அத்தா அம்மா,
ம்
ம்.
வாப்பா அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா அத்தான்னு சொல்லணும், இல்லாட்டி வாப்பான்னு சொல்லணும் வீடியோவில்.
கன்னடல சொல்லுவாங்க. அப்பா இல்ல?
வாப்பா.
ஆமாம், வாப்பா அந்த இது வாப்பான்னா வேறு.
வாப்பான்னா வாங்க சொல்லுவாங்க.
அதாவது இங்கே நீங்கள் உங்கள் இதில் ஷாஃபி அனஃபின்னு இருக்கீங்களா அந்த மாதிரி
ம் ம்.
ம்.
அதில் வந்து அத்தா வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
வாப்பா.
அந்த மாதிரி நீங்கள் நீங்கள் அப்பானே சொல்லிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நான் சொல்லிட்டாச்சல்ல. ஆமா, சொல்லியாச்சு.
அப்புறம் வந்து வேறு என்ன கிளாரிஃபை பண்ணணும்னுச்சுன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஹேபிட். ம். ஆமா.
காலேஜு, ஸ்கூலு, ஸ்கூலு படிக்க வைக்கிறது, மூணு குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, வீட்டு சுமை எல்லாமே இருக்குது.
ஸ்கூலு. அந்த
இது எல்லார் வீட்டு தகப்பனுக்களும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான்.
இருக்கு.
எல்லாருமே அப்படி தான் காலத்தை ஓட்டுறீங்க.
ஆமா, எல்லா வீட்லயும் இருக்குது, நம்ம வீட்லயே இருக்கு.
ஓகேங்களா? ஆமாம், உங்களை நாங்கள் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு வீடியோஸ் போடுறோம். நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க நிறைய.
ஷேர் பண்ணுங்க.
ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
ஆமா, ஷேர் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் இந்த ஓகேங்களா?
ஷேர் பண்ணுங்க. ஆமா.
இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் நிறையா போடுவோம்.
ஆமா, என்டர்டெயின் பண்ணும்போது நமக்கு தமிழே தெரியாது.
ம்
அதுக்கு ஒரு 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 டேக் எடுத்து எடுத்து நாங்க போடுறோம்.
எவ்வளோ டேக் எடுக்கிறோம்.
எனக்கு அந்தந்த பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் வராது தமிழ்ல.
இதில் கஷ்டப்படுறது நீங்களா இல்லை உங்களை வச்சு மேய்க்கிறது நான் கஷ்டப்படுறேனா?
நீங்க நீங்க கஷ்டப்பட்டுவீங்க அந்த டேக் எடுக்கிறதுக்கு.
அதை சொல்லுங்கள். ஆ ம்
நாங்க அந்த டேக் எடுக்கிறது பேசுறதுக்கு ஒரு ஒரு வேர்ட்ஸ் இருக்குல்ல, பெரிய பெரிய இருக்கு, அது வராது நமக்கு.
ம் அப்போ
ஆனா ட்ரை பண்ணி போட்டுட்டே இருக்கோம். நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க நமக்கு.
சரி, இப்போ
நல்லா இருக்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆ ஆமா,
இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா
ஆமாம்.
வேணுமா கமெண்ட்ஸ்
வேணுமா இல்லையா
கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அப்புறம் வந்து
நபா இப்போ ரொம்ப பிஸியாக இருப்பா.
ஆமாம், டென்த்து படிக்கிறனால
டென்த்தெல்லாம் அதுக்கு அவளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஜாஸ்தி அல்ல, நிறையா
ஜாஸ்தியா?
அதிகம் நிறைய.
நிறையா வீடியோமே இன்வால்வ் பண்ண முடியாது.
அதிகமாக வீடியோவில் இன்வால்வ் பண்ண முடியாது.
ஆனால் ஆமாம், இன்னைக்கு சண்டே.
ஆனால் அப்பப்போ நவா வந்துட்டு போவாங்க. மே காலேஜ் படிக்கிறனால ஃப்ரீயாக தான் இருப்பாங்க எப்போவுமே.
ஆமாம்,
ம்.
எப்போவுமே வீடியோவில் வர்றதுக்கு முடியும்.
சான்சஸ் இருக்கு. ஆமாம்.
அப்புறம் இவன் எந்திரா, இவன் இருக்கானே, இவன் நேற்று டான்ஸ் கிளாஸ் சேர்த்து விட்டா எங்களை வந்து திட்டுறாங்க வீட்டில்.
ம். ஆமாம், திட்டுறேன்.
ஏன் நீ டான்ஸ் கிளாஸ் சேர்த்து விட்ட நீங்கள்? உடனே ஸ்கூல் கால் பண்ணி என்னை அங்கேருந்து ரிமூவ் பண்ணு, நான் கராட்டே கிளாஸ் மட்டும்தான் போவேன், டான்ஸ் கிளாஸ் போக மாட்டேன்றேன்.
ஆ.
ஏன்டா அப்படி?
ஏன்னா எல்லாரும் ஆஹ், நான் எனக்கு விட்டு எல்லாருக்கும் கேர்ள்ஸ் மட்டும்தான் போவாங்க. நான் என்ன அவங்க அவங்க முன்னாடி நான் டான்ஸ் பண்ணணுமா?
அதாவது நிறைய கேர்ள்ஸ் மட்டும் இருக்காங்களாம் அந்த டான்ஸ் கிளாஸில், இவன் மட்டும்தான் பாய்ஸ் தான்.
ம்.
ஆமாம்.
எனக்கு வெக்க வெக்கமாக வருது, அவ்வளோ கேர்ள்ஸுக்கு மேலே நான் ஒரு ஆள் இப்போ எப்படி ஆடுவேன், எனக்கு வெக்கமாக வராதா அப்படின்னு கேட்குறேன்.
அதில் வெக்கப்படக்கூடாது ஃப்ரீயா இருக்கணும், எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கணும் நீ.
நீ இப்போ வந்து இதுக்கு நீ வந்து வருத்தப்படுற இல்லை, இதே பத்தாம் கிளாஸ் போனவங்க நீ ஃபீல் பண்ணுவேன்.
ஆமா.
எனக்கு ஆல்ரெடி டான்ஸ் வருது.
ஆமாண்டா, நீ பத்தாவது போனவும் ஃபீல் பண்ணுவேன், ஐயோ நான் ஒரு சூப்பர் சான்ஸை விட்டுட்டேனே, அவ்வளோ கேர்ள்ஸுக்கு நடுவில் நான் ஒரு பாய்ஸாக வந்து டான்ஸ் ஆடிருப்பேனே, எல்லாம் வந்து
கரெக்ட்.
ஆமா,
வேணா போச்சே அப்படின்னு வந்து பத்தாவது படிக்கணும் ஃபீல் பண்ணுவேன்.
வேணாம்மா, நீ க கத்துக்கணும் எல்லாமே.
எல்லாமே
இல்ல, எனக்கு
ஆ
சூப்பர் டேலண்ட் இருக்கும்.
ரொம்ப டான்ஸ், எனக்கு ஒரு டான்ஸ் வரும்.
ஆ
அங்கே பாய்ஸ் இருக்கும்.
எனக்கு டான்ஸ் வரும் கொஞ்சம்.
வருமா?
அந்த டான்ஸ் எல்லாம்மா, இந்த ஸ்டெப் எல்லாம்.
அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப
சரி, கராட்டே பழகுறே நீனு.
நான் கொஞ்சம் நைஸ்.
ஆ
கராட்டே பழகிட்டு வந்து ஒரு நாள் கராட்டே ஃபைட் பண்ணுவோம் நம்ம ரெண்டு பேரும். ஓகேவா?
எதுல அதுல
வீடியோலே போடுவோம்
அதுல அதுல
வீடுல அந்த கேம்ல
நம்ம ரெண்டு பேருக்கு. இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கராட்டே பண்ணுவோம். யார் ஜெய் யார் ஜெயிப்பா?
அப்பாவுக்கு தெரியுமா? அப்பாவுக்கு சர்டிபிகேட் இருக்கு. கரெக்ட் கரெக்டே.
யார் ஜெயிப்பா?
ஆ கரெக்டே இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் சரி, நம்ம ரெண்டு பேரும் ஃபைட்
நீங்க கரெக்டே கத்துக்கினீங்களா?
கம்பி.
பண்ணால் யார் ஜெயிப்பா?
இதுல வேண்டாம்.
நான் நான் இதில் தான் ஃபைட் பண்ணுவேன்.
வேணாம்.
கை பார்த்தது.
நான் என் கையில் வச்சு ஒரு குத்து குத்துனேன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான்.
ஆமா
ஸோ அதனால் என்கிட்ட இப்போ சண்டை போட பயப்படுவேன்.
ஆமா
சரி, ஓகே, வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஆமா
இப்போதைக்கு வீடியோவில் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆமா
ரெண்டாவது, யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஆமா ரொம்ப
நல்லா ஞாபகப்படுத்துங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, அவன் என்னப்பா யூடியூப்பில் வீடியோ போட்டால் சம்பாதிக்கிறான்னு. நீங்கள் வேணால் சம்பாரித்து பாருங்களேன், யூடியூப்பில் சம்பாதிக்க அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க பிஎம்டபிள்யூ எப் எவ்வளோ இயர்ஸ் ஆயிடுச்சு ஓட்டம்.
ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆமா,
சில பேர்த்துக்கு பணம் வரும், சில பேர்த்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே பணமே வராது.
பணம் வர வராது. ஆமா
ஓகேங்களா? சில பேர்த்துக்கு எங்களை மாதிரி கம்மியாக வரும், சில பேர்த்துக்கு லக்கு இருந்தால் ஒரே மாதத்துலேயே ஓஹோன்னு போயிடுவாங்க.
ஆமா ஆமா
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது.
ம்.
ரொம்ப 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 கஷ்டங்க. இந்த மீடியாவில் இன்றைக்கி ஏகப்பட்ட காம்படிஷன் வந்தனால ரொம்ப கஷ்டம்.
கஷ்டமா இருக்கு.
ஓகேங்களா?
ஆமா
அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி தொடர்ந்து நாங்கள் வீடியோ போடுறோம். நீங்கள் எங்களுக்கு உங்களோட லைக் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க.
சப்போர்ட் சப்போர்ட் இருக்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை.
ஆமா
இன்னும் நிறைய கண்டென்ட் போடுறோம். எங்களோட ரீல்ஸ்லாம் எப்படி இருக்குது இப்போ நாங்கள் போடுறதுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதை மாதிரி நாங்கள் தொடர்ந்து பண்ணுறோம் நிறையா.
நான்
நான் கூட வரேன் ஒரு வீடியோல இன்னைக்கு.
இன்னைக்கு நீ இன்றைக்கி இமானை வச்சு ஒரு ரீல் எடுக்கணும்,
இமான் இமான்
ரீல்ஸ் போட்டியா நீனு இன்ஸ்டாகிராம்ல?
நபா வச்சு ஒரு ரீல் எடுக்கிறோம்.
சொல்லு.
அப்புறம் ரீல்ஸில் யார் நல்லா ஆக்ட் பண்ணுறாங்கன்றத கமெண்ட்
கமெண்ட்ஸ்
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
முக்கியமாக கரிஷ்மாவோட ஆக்டிங் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போடுவேன்.
ஃபன்னியா இருக்கு.
ஆனா எனக்கு பேசவே தெரியாது.
அப்படியா? ம்,
அவ்வளோ கோவத்தில் பேசுறது, அவ்வளோ இது சீக்கிரம் பேசுறது
தெரியாது.
ஒரே எக்ஸ்பிரஷன் எல்லா வீடியோல வர எக்ஸ்பிரஷன்,
தெரியாது எனக்கு.
ஆமாம்,
கோவத்துல வர எக்ஸ்பிரஷன், ஹாப்பில வர எக்ஸ்பிரஷன், சடன் என்ன
ஆமா, அதெல்லாம் திடீர்னு வராது எனக்கு.
சடன் ரியாக்ஷன், எல்லா ரியாக்ஷன்.
யாருக்குமே வராது. அது திடீர்னு நான் அந்த மே ஆக்ட் பண்ணும்போது அதெல்லாம் வராது வராது.
வருது.
வராது.
ஆமா வராது.
சரி, இந்த வீடியோ இதோட முடிக்கிறோங்க.
ம் ஆமா
அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
ஆமா
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர்,
லைக்
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் எல்லாம்
பண்ணுங்க, ஷேர்,
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ நாங்கள் ரீல்ஸ் எடுக்க போகிறோம். அந்த ரீல்ஸ்லாம் அடிக்கடி இது வரும், பாருங்கள். ஓகே ஓகே, பாய்.
பாருங்க. ஆமா, பாய்.
பாய்.